எல்லாருக்கும்
பூஜாரி வேளார்.
இல்லை, நாங்கெல்லாம் பூசாரியா இருக்கோம்.
நாங்க தான் நாங்க.
வேளார்.
வேளாறு இல்லை, நம்ம
இல்லை இல்லை,
நம்ம
சமுதாயத்தில் நம்ம சமுதாயத்தில் வந்தவர்.
எங்க கோ- எங்க கோவில்.
மூணு வகை,
சரி சரி.
மூணு வகை தான்: மணியாண்டி, சிவனாண்டி, மாமாண்டி.
ரைட்.
மூணு வகைரா
இங்க மட்டும்தான்.
நம்ம ஊர்ல தான் உடல் நம்ம சமுதாயத்திலே பண்றோம்.
இந்த போர்டை காட்டுறீங்களா?
நான் அதை எடுத்து காட்டுங்கப்பா.
இப்போ ஒரு கால பூஜை நிதி வாங்குறது யாரா?
ஆமா, ஒருத்தர் வாங்குறாரு இங்க.
வாங்கி. இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா புதுநிலைப்பட்டி கிராமத்தில் இருக்கிற கண்ணுடைய ஐயனார் கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் செஞ்சேன்.
தாலுகா.
அப்போது தொடர்ந்து ஒரு மாதமாகவே ஒரு பிரச்சனை இங்கு எழுப்பப்பட்டு வருகிறது. என்னன்னு சொன்னால், இந்த கோவில் அறநிலைத்துறையின் கீழ் வந்துருச்சு அப்படின்னு அஹ், அறநிலைத்துறை அதிகாரிகள் கிளைம் பண்ணாங்க. ஆனால் அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் எப்பொழுது இந்த கோவில் அறநிலைத்துறையின் கீழ் வந்ததுன்னு ஆர்டிஐ பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அதுக்கு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போட்ட மனுவுக்கு ஒன்று நாலு இருபத்தி அஞ்சு என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐட்டம் நம்பர் ரெண்டு, அருள்மிகு கண்ணுடைய ஐயனார் கோவில் அறநிலையத்துறையின் கீழ் கொண்டு வரப்பட்டது எப்போது என்பதை தகவல் தெரிவிக்கவும் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவங்க கொடுத்திருக்கிற பதில், இவ்வலுவலகத்தில் தகவல் இல்லை என்ற விவரம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஆக இந்த மார்ச் மாதம் இவங்க பெட்டிஷன் போட்டது, அதுக்கு வந்த பதில்லையே எங்கள் ரெக்கார்டு படி இல்லைங்கண்ணா. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுவரை இது அறநிலைத்துறையில் இல்லை, ஆனால் இப்போ இதை அறநிலைத்துறையில் கொண்டு வந்ததாக அஹ், அறநிலைத்துறை நிர்வாகம் நாடகம் போடுது. அந்த நாடகத்துக்கு என்ன காரணம்னு பார்த்தா, முதலமைச்சர் அலுவலகத்தில் வந்து எனக்கு வந்திருக்கிற தகவல் படி ஜூனியர் பிஏவாக இருக்கிற இந்த ஊரை சேர்ந்த காசிநாதன் என்கின்ற ஒரு தனிநபர், அந்த தனிநபரின்
தூண்டுதலின்
இன்ஃப்ளூயன்ஸ்னாலையா, தூண்டுதல்னாலையா, மிரட்டல்னாலையா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த தனிநபரின் தூண்டுதலின் பேரில் இங்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஐயனார் கோவில், இந்த கோவிலை அறநிலைத்துறை ஏன் அபகரிக்க வேண்டும்? ஏனென்றால் அறநிலையத்துறை ஒரு கோவிலில் நுழைஞ்சாலே ஆமை பூந்த வீடு மாதிரி தான். உங்களுக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஹிந்து டெம்பிள் ரெக்ளைம் மூமெண்ட்டுன்னு ஒன்று ஆரம்பித்து பல விஷயங்கள் இது தொடர்பாக போராடி கொண்டு இருக்கு. இங்கே நம்ம புதுக்கோட்டை டவுனில் தடிகொண்ட ஐயனார் கோவில்னு இருக்குது. அந்த தடிகொண்ட ஐயனார் கோவிலோட இடம் அஞ்சு ஏக்கருக்கு மேற்பட்டது, சிட்டி லிமிட்டுக்குள்ளே இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே உள்ள நிலத்தை பராதீனப்படுத்தினாங்க. உடனே நான் அங்கே போய் நான் வந்து திக்கற்றவருக்கு தெய்வமே துணை, ஹெச் ராஜா கையில் அதிகாரம் இல்லை, ஆனால் ஒன்றே ஒன்று முப்பது நாள் காத்திருப்பேன். முப்பது நாளுக்குள்ளே அந்த பராதீனப்படுத்தப்பட்ட இடம் கோவிலுக்கு திருப்பி தரலைன்னா நான் அந்த சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் முன்னாடியும் கலெக்டரேட்டுக்கு முன்னாடியும் இதுக்கு காரணமாக இருந்தவர்கள் குடும்பத்தோடு நாசமாக போகட்டும்னு மண்ணை வாரி தூத்துவேன். அது தவிர என்னால் என்ன பண்ண முடியும்? நான் என் கையில் என்ன அரசாங்கமாக இருக்குது, அல்லேலியா பாபு மாதிரியா அதிகாரம் பெற்றவன் இல்லைனா அப்படின்னு சொன்னேன். ஆனால் அது முப்பது நாளில் அன்றைக்கி உடனே கலெக்டர் பேசி நான் முப்பது நாளில் அதை I will return it பேக்னு சொன்னார். ஆகவே அந்த மாதிரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோயிலாக அறநிலைத்துறை கையகப்படுத்துகின்ற ஒரு துர்பழக்கம் தமிழகத்தில் இருந்து வருகிறது. இது ஏன் நான் துர்பழக்கம்னு சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு பிரின்சிபிள் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸு, ஒரு கோவிலை ஒரு நிலையில் அரசாங்கம் எடுத்துக்கொண்டால் குறைந்தது அந்த நிலையிலாவது அந்த கோவிலை பராமரிக்க வேண்டும் அறநிலைத்துறை. ஆனால் அந்த மாதிரி இதுவரை நடந்திருக்கா? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சுவோமோட்டோ கேஸ், அந்த சுவோமோட்டோ கேஸில் அரசு தரப்பிலிருந்து அறநிலைத்துறை வழக்கறிஞர் கார்த்திகேயன் வந்து இது போட்டிருக்காரு, அஃபிடவிட். அந்த அஃபிடவிட்டில் என்ன சொல்லியிருக்காரு? தமிழகத்தில் அவங்க சொன்னது இது அண்டர் ஸ்டேட்மெண்ட் தான், இருந்தாலும் நான் அதை அப்படியே எடுத்துக்கிறேன். ஏன்னா நீதிமன்றத்தில் போட்ட பிரமாண பத்திரம், அதில் என்ன சொல்கிறாரு? தொள்ளாயிரத்திற்கு மேற்பட்ட கோவில்கள் டோட்டலி டைலாபிடேட்டட், அதே மாதிரி ஈக்குவல் நம்பர் பார்ஷியலி டைலாபிடேட்டட். என்னோட பேசிக் கொஸ்டின் அரசாங்கத்திற்கு, அறம் ஹிந்து அறம் அழிக்கின்ற அறநிலையத்துறை, அதுக்கு நான் கேட்குறேன், ஒரு கோவிலை நீங்கள் கையகப்படுத்தி இருந்தால் குறைஞ்சபட்சம் அதே நிலையில் அதை மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா? ஆனால் நீங்களே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட கோவில்கள் ஒன்று டோட்டலி டயலாபிட்டேடட் ஆர் பார்ஷியலி டயலாபிட்டேடட்னு அஃபிடவிட் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு என்ன ரைட் இருக்குது? ஒரு சர்ச்சையோ மாஸ்கையோ இந்த மாதிரி நீங்கள் கையகப்படுத்தி அழிய விடுவீங்களா? அப்படின்னா அன்னிலேருந்து இன்ன வரை அறநிலைத்துறை வேலை பார்த்த அத்தனை பேரையும் ஜெயிலில் போடுங்கிறேன் நான். அவன் சொத்துக்களை ஜப்தி பண்ணுங்க, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோவிலை ரினோவேட் பண்ணுங்க. என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில்? ஹிந்து விரோத தீய சக்திகள் இங்கே ஒரு நபரோட ஊர் மக்கள் பூரா சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி எல்லாரும் வந்திருக்காங்க. ஒரு நபரோட தூண்டுதல அவர் சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸில் இருந்தால் பெரிய ஆளா? அதுக்கு ஜேசி ஏசி எல்லாரும் அடி பண்ணுவீங்களா? ஏன்னா உங்கள் டிபார்ட்மெண்ட்டுடைய ஆர்டிஐ பெட்டிஷன் இருக்கு என்கிட்ட. நீங்கள் மார்ச் மாதம் வரைக்கும் இது அறநிலைத்துறையில் இல்லை அப்படின்னு நீங்கள் ஆர்டிஐயில் பெட்டிஷனில் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி நுழையலாம்?
ஏன்னா இந்த அறநிலையத்துறை கோவிலை இவங்க கையில் இருந்தால் என்ன ஆகும், அதுவே தனியார் கையில் இருந்தால் என்ன ஆகும்? நான் தமிழ்நாட்டில் நூற்றுக்கு மேற்பட்ட கோவில்களுக்கு போய் தான் அந்த அமைப்பே ஆரம்பித்தேன். நீங்கள் பார்த்தா நம்ம இதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அங்கே ஒரு கிருஷ்ணன் கோயில்னு இருக்குது. ராஜபாளையம் பக்கத்தில் ஒரு கிருஷ்ணன் கோயில் உண்டு. இது வந்து இதில் திருநெல்வேலி ஜில்லாவில் இருக்குது, தென் இப்போ தென்காசி. அங்கே அந்த கிருஷ்ணன் கோவிலில் வயல்காட்டு ஆஞ்சநேயர் கோவில்னு ஒன்று இருக்குது. நஞ்ச வயல்லே ஆஞ்சநேயர் கோவில். அது ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி அறநிலைத்துறை கையகப்படுத்தியது, அபகரித்தது, சரியான வார்த்தை. அவர் கையகப்படுத்திய பிறகு டிபார்ட்மெண்டலி அற வழக்கு தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டு வர போய் அந்த பரம்பரை தர்மகர்த்தாக்கள் தங்களை மீண்டும் தர்மகர்த்தாவாக சுப்ரீம் கோர்ட்டால் நியமிக்கப்பட்டார்கள். அதுக்கு பிறகு அவங்க, நான் போனது பத்தொம்போதுலேயே நான் போயிருந்தேன். நான் அப்போது நீங்கள் கோவிலுக்கு வரணுன்னாங்க, கோவிலுக்கு போனேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த கோவிலுக்கு எங்கள்கிட்ட நிர்வாகம் வந்த பிறகு மூணு வருஷத்தில் மூணு கோடி பத்து லட்சம் டெபாசிட் இருக்குது. ஆனால் உற்சவம் நடத்துறதுக்கு அந்த டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு ஆண்டுக்கு இருபத்தஞ்சி லட்சம் வருது, எட்டு பர்சன்ட். அந்த டெபாசிட் இன்ட்ரெஸ்ட்டை உற்சவத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, நீ வசூல் பண்ணி நடத்துன்னு அறநிலைத்துறை அதிகாரிகள், அதாவது நிர்வாகம் இருக்கிறது பரம்பரை தர்மகர்த்தா இருந்தாலும் அறநிலைத்துறை உள்ளே இருக்குது. அதனால் அவங்க என்ன சொல்கிறான், நான் டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் தரமாட்டேன், அது டிரான்ஸ்போர்ட் ஃபினான்ஸ் கார்பரேஷனில் டெபாசிட் ஆகிருக்கு. இது எல்லாமே நான் நேரடியாக கண்டது. அப்போது மூ எவ்வளவு டெபாசிட் இருக்குன்னு கேட்டேன். மூணு கோடி பத்து லட்சம். எத்தனை வருஷத்தில்? இந்த மூணு வருஷத்தில். அரசாங்கம் கையில் எத்தனை வருஷம் இருந்தது? பதினஞ்சு வருஷம் இருந்தது. அந்த பதினஞ்சு வருஷத்தில் நீங்கள் வாங்கிக்கும் பொழுது இப்போ எவ்வளோ டெபாசிட் கொடுத்தாங்கன்னு கேட்டேன். நில். நீங்கள் பிரைவேட்டு நிர்வாகத்தில் மூணு வருஷத்தில் மூணு கோடி பத்து லட்சம் டெபாசிட், வெறும் உண்டியல் காசு டெபாசிட்டாக இருக்குது. ஆனால் அரச அரசாங்க கையில், அறநிலைத்துறை கையில் பதினஞ்சு வருஷம் இருந்த பொழுது டெபாசிட் எவ்வளவு? நில். இவங்க எவ்வளவு செலவோ அவ்வளவுக்கு மட்டும் வரவு கணக்காட்டுறது. திருட்டு கூட்டங்கிறேன் நான், திருட்டு கூட்டம். நான் நேராக போய் பார்த்துருக்கேன், அவங்க சொன்னதுனால அதை சொல்கிறேன் நான் இங்கே. இல்லைன்னா நிரூபிக்க சொல்லுங்க. இந்த அல்லேலியா பாபு, இது எவ்வளோ பெரிய ஹிந்து விரோத தீய சர்க்கார்னா முருக பக்தர்கள் மாநாடு நடத்தக்கூடாங்கிறான். எவ்வளோ பெரிய மோசடி பேர்வழிகள், ஹிந்து விரோதிகள், அவுரங்கசீப் ஆட்சி இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில்.
ஏன் முருகன் மாநாடு நடத்தப்படாது? அந்த மாதிரி இந்த கோவிலை அபகரிக்க திட்டமிடுகிறார்கள். இது தப்பு. உங்களுக்கு என்ன அதிகாரம் வந்தது? போய் ஒரு சர்ச்சை கையகப்படுத்துங்க, ஒரு மாஸ்கை கையகப்படுத்துங்க.
கிராம கோயில்.
அவங்க பதிமூணு வருஷம் முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க ஊர் மக்கள். நீயா பண்ண? அறநிலையத்துறை பண்ணிச்சா? அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேகர் பாபு பேச்சு ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு, வர வர பைத்தியமாக ஆயிடுது. என்னைய போய் ஏழரை நாட்டான் சனிங்கிறான். ஆமான்றேன்.
நீங்கள்
சனிக்கு சனிக்கு என்ன தெரியுமா குணம்?
சில இதில் சொல்லியிருக்கேன், நான் சனி தான் வருவேன் அப்படின்னு.
ஆமாம், வரவு செலவு கரெக்டாக, அதாவது பாவ புண்ணியங்களை கரெக்டாக கணக்கு போட்டு தீர்ப்பு கொடுப்பான் சனி. நீ உனக்கு இருபத்தாறு மே மாதம் இந்த அயோக்கியத்துறைக்கு அறநிலைத்துறைக்கு இருக்குது. அதனால நான் என்ன சொல்கிறேன், தயவு பண்ணி நீங்கள் தலையிடாதீங்க. எந்த விதத்திலும் நீங்கள் தலையிட ரைட் இல்லை. நீங்கள் என்ன இப்போ திடீர்னு இந்த காசிநாதன் சொன்னால் உள்ளே வந்து நுழைவீங்களா? இது நாள் வரை யார் பார்த்தது? ஊர் மக்கள். இன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாரும் இருக்காங்க. நான் ஒன்றும் தனியாக வந்து நிற்கலை இங்கே. ஆகவே இந்த அறநிலைத்துறை மக்கள் ஹிந்துக்களை சுரண்டுவதற்கு துன்பப்படுத்த, அறநிலைத்துறையில் ஒரு கோயில் போனால் என்ன ஆகும்? ஏன் போகக்கூடாதுங்கிறேன். இப்போ பாருங்க. ஆமாம், இவர் யாரு?
சிவகுமார் சன்னா பண்ணை.
சிவகுமார் சன்னாப்பண்ணை. அவர் தான் இப்போ இதுவாக வந்திருக்காரு.
இல்லை,
இல்லை, இந்த ரெண்டு பேர் சேர்ந்து இப்போ நீங்கள், நான் இப்போ சமீபத்தில் திருவண்ணாமலைக்கு போயிருந்தேன்.
இவரும் இவரும் ரெண்டு பேரும் மிரட்டுறாங்க.
நீங்கள் உள்ளே நுழையும் போதே ஒருத்தர் இருந்து எல்லார்ட்டையும் ஒரு பக்கமாக வான்னு சொல்லிவிட்டு ஐம்பது ஐம்பது ரூபா வாங்கினாங்க. இது என்னப்பா காசு? உள்ளுக்குள்ளே நுழையும் போதே ரசீதே இல்லாமல் வாங்கன்னா நுழைவு கட்டணமா? அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னா அங்கே சாமி பார்க்கறதுக்கு என்ன கட்டணம்? தரிசன கட்டணம். அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணணும்னா அர்ச்சனை சீட்டு.
அர்ச்சனை சீட்டு கட்டணும்.
அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு ஹிந்து, நான் கேட்குறேன், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகிற கிறிஸ்தவர்கள் பணமாக கட்டுறான்.
கொள்ள கிடையாது.
அது இந்த அரசாங்கத்தோட தீய என்ன என்ன தெரியுமா? இந்த அவுரங்கசீப் சர்க்காரோடது ஹிந்துக்களை மத நம்பிக்கை விட்டு அவனை ஓடி போக வைக்கணும். ஹிந்துக்கள் கோவிலுக்கு வரக்கூடாது, அது தடுக்கணும். அதுக்காக அவங்களுக்கு போடுற ஜிசியா வரி இது. நுழைவு கட்டணம், தரிசன கட்டணம், அர்ச்சனை கட்டணம், அபிஷேக கட்டணம். இவன் பூரா அறநிலைத்துறை அதிகாரிகள் கொள்ளையடிக்கிறதுக்கா? நான் சொல்லலை. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சுவமோட்டோ ஜட்ஜ்மெண்ட்ல ஜட்ஜஸ் மகாதேவனும் ஜஸ்டிஸ் ஆதிகேசவலு அவங்க ரெண்டு பேரும் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் அது. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? All the J Cs are in dereliction of duty. ஏன்னா செக்ஷன் எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, எழுபத்தி ஒன்பதின் படி கோவில் சொத்துக்களை வந்து பராதீனப்படாமல் பாதுகாக்க அதிகாரம் வழங்கப்பட்ட பிறகும் நீதிபதிகள் என்ன சொல்றாங்க?
H R and C Act section seventy seven seventy eight seventy நைனில் இந்த ஜேசிஸுக்கெல்லாம் அதிகாரம் கொடுத்த பிறகும் கோவில் சொத்துக்கள் பராதீனப்படுத்தப்பட்டு இருக்கிறதுன்னா all the J Cs are under dereliction of டியூட்டின்னு. ஆக ஒரு டிபார்ட்மெண்ட்டை நிர்வகிக்கிறதுக்கு துப்பு கெட்ட ஹிந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாத கூட்டம். ஏன்னா முருகன் மாநாடு மதுரையில் நடத்தும் பொழுது முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு அதில் ஹிந்து மதத்தை மலேரியா டெங்கு கொசு மாதிரியாக அழிப்பேன்னு சொன்ன ஹிந்து விரோதி துரோகி உதயநிதி ஸ்டாலினை கூட்டின்னு வந்து நீங்கள் நிறைவு உரையாற்ற சொல்கிறீங்க. அந்த ஆள் அங்கே வந்து என்ன சொன்னா, இது ஆன்மீக மாநாடு இல்லை, பின்ன எதுக்கு கோவில் பணத்தில் நடத்துறீங்க? எவ்வளவு தூரம் ஹிந்துக்களை கொடுமை பண்ணுறது, ஹிந்துக்களோட சொத்துக்களை கொள்ளையடிக்கிறது, கோவில் பணத்தை திருடுறது. ஆமாம், நீங்கள் வந்து முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு தானே நடத்துனீங்க. ஆனால் அவங்க அதுக்கு வந்த ஹிந்து விரோதி உதயநிதி ஸ்டாலின், அவர் உதயநிதி ஸ்டாலின் யார்? அவர் சொல்கிறார், இப்போ ரீசெண்டாக கூட சொல்லியிருக்கார், I am a proud Christian. Let it be, cannot I be a proud ஹிந்துங்கிறான் உதயநிதி ஸ்டாலின். ஏன்னா அவர் வந்து சொன்னார், நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் அப்படின்னு சொன்ன உடனே இந்த இந்து விரோதி சேகர் பாபு என்ன சொல்லிட்டு அல்லேலுயா. எவ்வளோ தீய சக்திகள், கிருமிகள் சார் இவங்க, ஹிந்து விரோத கிருமிகள். மலேரியா டெங்கு கொரோனா போல இந்த புதிய வருஷன் ஆஃப் கொரோனாவே இந்த அறநிலைத்துறை தாங்கிறேன் நான். நீங்கள் இந்த கோவிலை நீங்கள் வந்து தலையிடுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஹிந்துக்கள் பூரா கால வரையற்ற உண்ணாவிரதம் இருக்க வேண்டியிருக்கும் நான் எச்சரிக்கை விரும்புகிறேன். ஏன்னா அறநிலைத்துறை பட்டியலில் இந்த கோவில் இல்லை.
இல்லை இல்லை.
I am reading from their record. அதனால் அந்த மாதிரி இருக்கும்பொழுது இப்போ நீங்கள் நுழையிறது தீய நோக்கத்தோடு. என்ன நோக்கம்? அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோவில் இதை டோட்டலி டைலாபிட்டேடட் ஆர் பார்ஷியல், அதை அழிச்ச மாதிரி இந்த ஐயனார் கோயிலை அழிக்கிறதுக்கு இந்த அறநிலைத்துறை திட்டமிடுகிறது, சதியிடுகிறது, கோவிலை அழிக்கிறதுக்காக திட்டம் போடுது. அதனால தான் உங்க பட்டியலில் இல்லாத கோவிலை நீங்கள் இன்னைக்கு வந்து இங்கே இது பண்ணுறீங்க. கேட்டால் அந்த அம்மா சொல்கிறாங்க, எங்களுக்கு கணக்கை காட்டிவிட்டு கோயிலுக்கு நீ யார் கணக்கு கேட்க?
ம்.
Who are you? கோவிலில் கிராமத்தில் ஐயனார் கோவில் இருந்தால் நீ வந்து நாட்டாமையா? தைரியம் இருந்தால் இந்த அறநிலைத்துறை ஒரு சர்ச்சை கையகப்படுத்திட்டு இந்த மாதிரி பேசு, ஒரு மாஸ்கை கையப்படுத்திட்டு பேசு. ஹிந்து விரோத தீய சக்திகளை அவுரங்கசீப்பின் அடுத்த அவதாரமே. இந்து கோவில்களை கையகப்படுத்துறதை அனுமதிக்க முடியாது. அதனால தான் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வரும், அறநிலைத்துறை எடுக்கப்படும். நான் வந்து உங்களுக்கு உதாரணமே சொல்லிட்டேன். அங்கே கிருஷ்ணன் கோவிலில் இருக்கிற வயக்காட்டு ஆஞ்சநேயர் கோயில் நீங்க பதினஞ்சு வருஷம் நில் டெபாசிட், மூணு வருஷத்துல பரம்பரை தர்மகர்த்தா மூணு கோடி முப்பது லட்சம், மூணு கோடி பத்து லட்சம். அதனால ஹிந்து மதத்தை அழிப்பதற்கு, ஒழிப்பதற்கு, கோவில்களை அழிப்பதற்காக இருக்கின்ற இந்த அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட் நோ பிஸ்னஸ் here. இதை தொடக்கூடாது, இங்கே நுழையக்கூடாது. நன்றி. டாக்குமெண்ட் இந்த கோவில் அறநிலைத்துறையில் இல்லை. அப்ப நீங்க புதுசா எடுக்கிறதுக்கு there is a long procedure.
இந்த ரெப்ரசன்டேஷனே வந்து ரெவன்யூல நடந்ததை சொல்லிடலாமா சார்?
நீங்க நீ யாரு சார்?
இந்த தகவலை இந்த தகவலை சொல்லிட வேண்டியதான் சார்.
யாரு சார் ரெவன்யூ அண்ணாவி?
அவங்க
நேற்று ரெவன்யூக்கு போனது யாரு?
இந்த அவங்க பெட்டிஷன் சார்.
நாங்கள் தான் காப்பிட்டு தானே இருக்கிறோம்.
நான் பிரஸுக்கே சொல்லிட்டேன். I have told the whole world.
நாங்கள் காட்டிக்கிட்டு தான் சார் இருக்கோம். இவங்க தான் போலீஸை கொண்டாந்து போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க
நேற்று ரெவன்யூ ரெவன்யூ போனீங்களா இல்லையா?
நீங்க ஏன் வந்து
நேற்று
பொதுமக்களை.
மிரட்டுறீங்க இவங்களை? இப்ப குற்றமே உங்க மேல.
நேற்று போனீங்கல்ல, அதை கேட்குறாங்க.
ஆ, நேற்று போனோம், நேற்று போனோம் சார்.
போலீஸ் வந்து எங்களை மிரட்டுறாங்க. அதோட இல்ல, நான் ஒரு நிமிஷம் எல்லாம் அமைதியா இருங்க.
போலீஸா இரு இரு.
நீங்க யாரையும் மரியாதையா நடத்த மாட்டீங்க. That I know. ஏன்னா நான் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸா நான் பாலிடிக்ஸ்ல இருக்கேன்.
இல்ல, கோயில் வந்து பொதுமக்களுக்கா அரசாங்கத்துக்கா?
நான் மாவட்ட தலைவர் இருந்து ஆல் இந்தியா செக்ரட்டரி வர காவல்துறை இன்னைக்குமே ஹிந்து வந்தானா
இருங்க, அமைதியா இருங்க.
கோயில் வந்து பொதுமக்களுக்கு தானே கோயில்.
முஸ்லீம் வந்தாலும் வாங்க பாய் உட்காருங்க. ஹிந்து வந்தா டாய் நில்டா உட்காராதடா.
அந்த மாதிரிலாம் யாருமே மரியாதை கொடுத்து
சார் நான் போலீஸ்ல பழகாதவனா சார்? நான் எத்தனை வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம் நான் சொல்றேன். டிஜிபி எத்தனை பேர் எனக்கு பர்சனல் பழக்கம்
கேட்டு பாருங்க. அப்படிலாம் யாரும் காவல்துறையில் வந்து
சார்? நான் பார்த்திருக்கேன் சார், என் கண்ணால பார்த்திருக்கேன்.
நாங்கள் வந்து அப்படி மரியாதை
அதனால நீங்க வந்தீங்கன்னா, நீங்க வந்த உடனே பயப்படுறாங்க மக்கள்.
ம் அதே.
நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கொண்டாந்து போலீஸை
இல்ல இப்ப
இருங்க இருங்க
பிடிச்சது.
are you convince?
இருங்க இருங்க.
நேற்று நாங்கள் அங்கே போனோங்க ஐயா. போனதுக்கு
இல்ல, are you convince or not?
நாளைக்கு ஆர்டிஓ மீட்டிங் போட்டிருக்காங்க.
அந்த ஆர்டிஓ ஹிந்துவா இருப்பார் அல்ல ஹிந்து மனநிலையில இருப்பார்னு சொல்ல முடியாது.
சம்மந்தம் சொல்லிட்டு வேலை முடியும்.
அவர் நீ லாட்டி சார்ஜ் பண்ணனாருன்னா நீங்க லாட்டி எடுத்துன்னு வந்துருவீங்க. ஏன்னா எந்த அதிகாரியும் ஹிந்துவா இல்ல. இல்ல இல்லைன்னா நீங்க இதுல இந்து முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு இவ்வளவு கண்டிஷன் போடுவீங்களா? கோர்ட் அனுமதி கொடுத்த பிறகும் கொல்றீங்களே எங்களை. அதுவும் முருகன் பிரச்சனை தான்.
கிராமத்து கோயிலுங்க.
இது வரைக்கும் பத்து பீஸ் கமிட்டி போட்டாங்க ஐயா.
பத்து பீஸ் கமிட்டி போட்டிருக்காங்க சார் இது வரைக்கும்.
அவங்களுக்கு தான் சப்போர்ட் போலீஸ்.
சார், இந்த காசிநாதன்கிற ஒரு நபர், அப்புறம் சிவகுமார், இந்த ரெண்டு பேர்
இந்த இரண்டு நபருக்கு தான், இந்த ரெண்டு நபருக்கு தான் சப்போர்ட் போலீஸ்.
இவங்களுக்கு தான் இவங்க பேசுறாங்க.
சிஎம் ஆபீஸ்ல வேலை பார்க்கறதா சொல்றாங்க.
போலீஸ் ஆர்டிஓ
இவங்களோட சொல்லுக்கு தான் நீங்க எல்லாரும் ஆடுறீங்கிறாங்க.
இதுதான் உண்மை.
அதான் உண்மை, இதுதான் சார் உண்மை.
இதுதாங்க ஐயா உண்மை.
அதான் சார் உண்மை.
போலீஸ் மறைக்குது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இதான் உண்மை.
இதுதான் உண்மை.
அமைதியா இருங்க.
அவங்க சொன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு போலீஸ் இங்கே வந்து நிக்கி.
நான் போன உடனே நீங்க கம்ப தூக்கிட்டு போக கூடாது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இதான் உண்மை.
இத ட்ரஸ்ட் பண்ண முடியாதுங்க.
நேத்து காட்டினா சார், நேத்து காட்டினா அவங்க ஒரு பாம்பு போட்டுக்கிட்டு வர்றாங்க.
ம். ஆ.
அதுல ஒண்ணுமே இல்லை.
They can bring so many fabricated evidences. ஆனா அவங்க கொடுத்தது அவங்க கையால அவங்க கண்ணை குத்தலான மாதிரி. See,
இதெல்லாம் சொல்ல சொல்லுங்க சார். நாளைக்கு
ரைட்டு,
நாங்க சொல்லிட்டோம் சார்.
நாங்க சொல்லிட்டோமே.
நாளைக்கு நீங்க கம்ப்ளைண்ட் வரக்கூடாது.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு சொல்லுங்க.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு
சொல்லியாச்சு,
சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
ஆர்டிஓ மீட்டிங்ல லாட்டி சார்ஜ் பண்றேன்னு நீங்க
ஏத்துக்கல.
பொதுமக்களை மிரட்டுறாங்க போலீஸ் அதிகாரிகள்.
வரக்கூடாது. ஏன்னா உங்களை தான் தப்பு சொல்றாங்க. எப்ப பாரு நீங்க வந்து நிக்கிறீங்க ஐம்பது பேர் நூறு பேர்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு வர்றாங்க ஐயா.
நாங்க கும்பாசம் நடத்துறோங்கய்யா. எங்களுக்கு அதான் பதினாலு வருஷம் ஆகும்.
ஆமா
இல்லைன்னா கால வரையற்ற தர்ணா ஐயனார் கோயில் முன்னாடி ராஜா உட்காருவான்.
கும்பாபிஷேகம் அதான் சார், கும்பாபிஷேகம் நடத்துறது
கோயில் புனரப்பு நடக்காதனால மாடுகள்லாம் சாகுது.
இல்ல சார், நீங்க எதுக்கு இப்ப வரணும்?
ரெண்டு மாடு பசுமாடு சாகுது.
நீ ஆர்டிஓ நாளைக்கு டீ ஸ்டாக் போட்டிருக்காங்க.
அம்மா போடுது ரெண்டு பேத்துக்கு
வந்து அதை சொல்லுங்க.
ஐயா பத்து பீஸ் கமிட்டி வந்துட்டோம்.
கோயில் பராமரிப்பு இல்லாதனால.
சொல்ல சொல்லுங்க.
நீங்க அவங்க ரெண்டு பேர் பக்கம் தான் சப்போர்ட்
Are you convinced or not?
தாசில்தார் வந்து நாளை
நீங்க சொல்லுங்க.
அறநிலையத்துறையில போய் பர்மிஷன் வாங்கிட்டு கும்பாபிஷேகம் நடத்துன்னு சொன்னது இவர் தான் சொன்னார்.
சொன்னதுனால நான் சார்.
கேளுங்க.
ஆர்டிஓல வந்து தகவலை சொல்ல சொல்லுங்க.
எத்தனை தரம் வந்துட்டாங்க?
பத்து பீஸ் கமிட்டி போட்டாச்சு
நாங்க சொல்லிட்டோங்கய்யா,
கோயில் சம்மந்தம் இன்னைக்கு தான் சார்
நான் நான் கேட்கிறேன், ஒரு சார் இருங்க இருங்க இருங்க, நான் பாசிக்கிறேன்.
ஐயா. நிறைய ட்ரிப் வந்துட்டாங்க.
ஒரு சர்ச்சை இந்த மாதிரி பண்ணிட்டு கிறிஸ்தவங்களை உங்களால அடக்க முடியுமா?
கும்பாபிஷேகம் சம்மந்தம் இப்பதான் கொடுக்குறாங்க.
ஏன் இருங்கம்மா.
கும்பாபிஷேகம்
முஸ்லிம்களை அடக்குவீங்களா? பாய் பாய் பாய். எங்க வந்தா டாய் உட்கார்றா நில்டா.
அந்த மாதிரிலாம் பேசாது. அப்பெல்லாம் நடக்கும்.
கோயிலுக்குள்ள போகாதீங்க, நில்லுங்க அப்படின்னு வர்றாங்க.
ஆ நானா சொல்லி
கோயிலுக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டாரு எங்களை.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு வரோம், நாலு போலீஸ் இங்க.
கொடுத்தேன்.
கோயிலுக்குள்ளார போக கூடாதுன்னு சொல்றாங்க சார் போலீஸ் அதிகாரிகள்.
அவங்க மேல படாது.
இங்க போலீஸ் தலையிட்டா ஒட்டுமொத்த தர்ணா பண்ணணும்னு.
சார்ட்ட சொல்லுங்க.
I know the whole bureaucracy.
Sir நேத்து வந்து மீட்டிங் போயிட்டு வந்தாங்கய்யா.
N பர்சனல் ஃப்ரெண்ட் டிசிபியா இருந்தார்.
இங்க போலீஸ் போட்டுட்டாங்க.
போன்ல பேசினேன். நீ என்ன சாமி விடுதோ அப்படி நான் வாங்க சாமி, உங்க கோயில் சாமி
ஆமா, இல்ல இல்ல,
இவரே தான் சொன்னாரு, இவரே தான் சொன்னாரு.
கும்பாபிஷேகத்துக்கு அனுமதி கேட்டு பண்ணுங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
அனுமதி ஏன் சார் கேட்கணும்?
யாருக்கு?
ஏன் கேட்கணும்?
இருங்க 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 இருங்க
ஏன் கேட்கணும்?
அறநிலைத்துறையில இருக்குது.
ஐயா,
ஒவ்வொரு கிராம கோயிலுக்கு ஏங்க நீங்க ஆர்டர் வாங்க சொல்றீங்க?
இருங்க இருங்க இருங்க. அவரு
கண்ட்ரோல கிடையாது.
சாரு பேசுவா, இருங்க. அவங்க பேசுவா, இருங்க. அவங்க பேசுவா, இருங்க.
அமைதியா இருங்க. அட, அவரை பிடிச்சாரு தனியா.
இருங்க
சத்தம் போடாம இருக்கீங்களா?
சட்டம் போட்டாதான்.
யாருனால வருது சார்? யாருனால வருது? நாங்க தான் சொல்லிட்டோமே, மூணு சார் சொல்லிட்டோமேயா.
எத்தனை வாட்டி சொல்றது?
ஐயா பத்து
பத்து வாட்டி சொல்லியாச்சு.
எங்க கோயிலுக்கு வரக்கூடாது சொல்றாங்க, உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இருங்க இருங்க.
நம்ம ஆளுங்க
அட ஏங்க கோஷம் போடுறீங்க?
பேசட்டப்பா.
சார் சொல்லும் போது அவங்க பேசுவா, இருங்க அமைதியா.
போய் அங்க போனா நாலு மாசம் ஆகும், அஞ்சு மாசம் ஆகும்.
ஆ
நான் கேட்டேன்.
அவருக்கு மேல அடுத்த அழுத்தம், அதனால அவர் வர்றாரு.
இருங்க இருங்க
தெரியாதுங்கய்யா.
இருங்க.
இருங்க, இருங்க, அமைதியா இருங்க.
அவங்க பேசட்டும், இருங்க. கேளுங்க நீங்க.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. தெரியும்ல, சிஎஸ்ஐஆர் யூனிட் அதனுடைய டெப்டி டைரக்டர் டாக்டர் பாலகிருஷ்ணன், அவரோட சன்னு ஸ்ரீதர் இப்ப டாக்டர், ஐ டாக்டர்.
பிரச்சனைக்கெல்லாம் எதுக்கு டிஎஸ்பி வந்து நிக்கிறாங்கன்னு கேளுங்க. அதை கேளுங்க முதல்ல.
பாலகிருஷ்ணன் அவர் சொந்த ஊரு ரெட்டக்குடி, கும்பகோணம் பக்கத்தில். நான் தஞ்சாவூர்காரன். ரெட்டக்குடி.
அந்த மேல அழுத்த அழுத்த காரணம் இங்க வரணும் அப்படின்னு.
அவரு
அதனால இன்னைக்கு புறக்கணிச்சது. புதுக்கோட்டையில போட்டிருந்தாங்க.
சரி.
கூடாது.
இல்ல இல்ல இருங்க, இல்ல இவங்க சொல்லல, இவங்க சொல்லல, நான் கேட்கிறேன்.
இங்க ஒரு லேண்ட் ஆர்டரும் இங்க இல்ல.
டாக்டர் பாலகிட்ட நான் அந்த ஊரு பேரு எல்லாம் சொல்றேன். அவரோட சன் இப்ப ஆப்தல்மாலஜிஸ்ட் டாக்டர் ஸ்ரீதர் காரைக்குடியில் இருக்காரு. என்ன அவர் வந்து இந்த மாதிரி ஓடி வர்றாரு. அவர் வந்து scientist, deputy director of C S R I. நான் சொன்னேன், மாமா கவலைப்படாதீங்க, நான் பேசுறேன். அன்னைக்கு இருந்த கமிஷனர் ஜெயாட்ட பேசி இந்த மாதிரி சார் நாளைக்கு காலையில் நான் உண்ணாவிரதம் இல்லை sir, give me one hour. அவங்க உடனே ஒன் ஹவரில் பேச அந்த ஈஓ தலையிட மாட்டாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ராஜா போக முடியாது, எல்லாத்துக்கும் மிஸ்டர் ஜெயா மாதிரி யாரும் இருக்க முடியாது. அதனால சொல்றேன் நான், சாதாரண அப்பாவி ஜனங்கள், கிராமத்துக்காரங்க.
தெரியுதுங்க சார், அது சார் சொல்றது புரியுது சார். இது வந்து கோயில் அறநிலையத்துறைக்கு சம்மந்தப்பட்டவங்க சொல்றாங்க, இல்லைன்னு சொல்லி நிறுவனிச்சுட்டு வர சொல்லிருங்க, அவ்வளவுதான்.
அதனால அந்த டிபார்ட்மெண்ட் அவ்வளவு அயோக்கிய பயலுங்க இருக்கிற டிபார்ட்மெண்ட்.
நாங்க தான் காமிச்சிட்டோமே, இங்க பாருங்க.
வந்து சொல்ல சொல்லுங்க.
நாங்க தான் நேத்து காட்டினோம் ஐயா.
நேற்று காட்டினோம், ரெக்கார்டு தான் இருக்க.
ஆதரவு தலைவர் வர சொல்லுங்க.
ஆர்டிஐ இருக்கு.
பார்க்கணுங்களா சார்?
இல்ல நீங்க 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 வந்து இல்ல ஒரு ஒரு
நீங்களே பாருங்க, படிச்சு பாருங்க.
இருங்க, சொல்ல விடுங்க.
செட்டு எடுத்துக்கானா நான் உங்களுக்கு பெட்டிஷனா கொடுக்குறேன்.
ஒரு செட்டு எடுத்து வேணாலும் உங்களுக்கு தரோம்.
அங்க அங்க வர சொல்லுங்க சார். இது முடியும்
இங்க எல்லாம் எங்கேயும் வர மாட்டாங்க.
நாங்க வர முடியாது,
எங்கேயும் வர முடியாதுன்னு சொல்லுங்க.
ஊருக்கு வாங்க.
ஆனா கடைசி லாட்டி சார்ஜ் நீங்க தானே பண்ணுவீங்க.
அங்க வர சொல்லுங்க, அங்க வர சொல்லுங்கன்னே தான் சொல்றாங்க.
எங்கேயும் நாங்க வர மாட்டோம். நீங்க தான் இங்க வரணும்.
அங்க எல்லாம் நாங்க வர முடியாது.
கலெக்டர் கலெக்டரை கூட்டிக்கிட்டு காசிநாதனை கூட்டிக்கிட்டு நீங்க தான் இங்க வரணும்.
எதா இருந்தாலும் இங்க வந்து பேச சொல்லுங்க. ஊர் மக்கள் எல்லாரும் வந்து ஒரு இடத்துல பேசலாம்.
ஆ, அப்ப நாங்க வர முடியாது.
கோயில் வாசலுக்கு தான் வரணும்.
நாங்க ஊர் மக்கள் வரமாட்டோம்.
நாங்க வரமாட்டோம்.
நாங்க வரமாட்டோம் சார்.
கலெக்டரும் காசிநாதனையும் கூட்டிக்கிட்டு நீங்க தான் கோயிலுக்கு வரணும்.
ஊர் மக்கள் வரமாட்டோம்.
ஏன்னா நீங்க மிரட்டுவீங்க. சிஎம் அதாவது எப்பவுமே சொல்றேன், இந்த கைத்தடிகளால் லீடர்ஸ்க்கு பிரச்சனை இல்லை.
குத்துனா பயந்துரும்.
இப்போ ஸ்டாலினுக்கு யாரால பிரச்சனை? காசிநாதன், சிவகுமார், இந்த ரெண்டு பேரும் அங்க உட்காந்துக்குன்னு உங்களை இங்க அனுப்புறாரு.
காசிநாதன், சிவகுமார்.
கிடையாது சார். நாங்கள் டெய்லி
அதுதான் உண்மை, உண்மை,
அதான் உண்மை சார். அதுதான் உண்மை. அவங்க வீட்டுக்கு தான் பாதுகாப்பு. ஆமா.
ஐஜிக்கு போன் பண்ணி ஐஜி இங்க பண்ணி இங்க வர்றாங்க.
அங்க இருந்து பிரச்சனை பண்ணானா அவனை இல்ல கைது பண்ணணும்.
இதுதான் உண்மை. உண்மை இதுதான்.
டிஜிபிக்கு பண்ணா நான் ரிட்டன் கம்ப்ளைண்ட் அனுப்புறேன்.
மேலிடத்த பிரஷர், மேலிட
அந்த காசிநாதனும் அந்த சிவகுமாரும் ஸ்டாலின் ஆபீஸ்ல இருந்து அங்க ஜேசிக்கு சொல்றான்.
சரி,
இங்க வந்து சட்ட ஒழுங்கு சீரிடக்கூடாதுன்னு காவல்துறை
இங்க பாருங்க, ஊரே வந்து
சட்ட ஒழுங்கு இங்க ஒண்ணும் கிடல.
அந்த காசிநாதன் சிவகுமார கைது பண்ணுங்க, அவங்கள கைது பண்ணுங்க.
போடுறாங்க. அங்க வந்து சொல்ல சொல்லுங்க.
சார் நான் போய் பேச மாட்டேன் என்னைக்குமே.
சார். நீங்க இருக்கிறது
ராஜா விளையாட்டுத்தனமா பேசுவாங்க, ஆனா நான் போய் பேச மாட்டேன்.
என்ன நடக்குது? பத்திரமா இருக்கிற மாதிரியே ஃபீல் இல்ல. நீங்க இருக்கிறதுனால எங்களுக்கு பயமா தான் இருக்கு. ஒரு வாரத்துல மூணு நாள் வந்துட்டாங்க சார்.
பாருங்க, நான்
ஒரு வாரத்துல மூணு நாள் வந்துட்டாங்க. அதான் உண்மை சார்.
நீங்க எங்களை பாதுகாப்பு கொடுக்கறவங்க, நீங்க எங்களை மிரட்டுறீங்க.
இருக்கிறதே ஒரு அவுரங்கசீப் ஆட்சி.
மிரட்டுறீங்க. நீங்க உள்ள போவாங்க,
இந்துக்களை நீங்க மிரட்டுறீங்க.
நாங்க வர முடியாது.
போலீஸ்
சவுதியார கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு இவங்க சார் தான் மிரட்டினாங்க.
ஊர் மக்கள்லாம் வர முடியாது. நாங்க வர முடியாதுங்க.
மிரட்டினாரா?
ஆ, மிரட்டினார், இவரே மிரட்டினாரு.
இவர் தாங்க மிரட்டினாரு.
இவர் தான் மிரட்டினாரு.
உள்ள போகாதேன்னு சொன்னாரு.
நீங்களாம் போகாதீங்க.
நாங்க ஊர் கோயில் உள்ள போகாம மீறி போனோம்.
சொன்னார் ஐயா. சொன்னாரு இவரு.
போறதா சொன்னாரு.
அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொன்னாப்ல. உள்ள போனா அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொன்னாரு இவரு.
சாமி கும்பிடுறீங்க அப்படிலாம் பேசாதீங்க.
உங்களுக்கு மனசு
யாரு? நீங்க தான் சொன்னீங்க. நீங்க தான் சார் சொன்னீங்க.
வரத்தானே செய்யும் காவல்துறை.
நீங்க தான் சொன்னீங்க.
காவல்துறை வரத்தானே செய்யுமா? காவல்துறை வரத்தானே செய்யும். பிரச்சனை வரத்தானே செய்யும்.
நான் யாரு? நான் D S P.
பேசுங்க கொஞ்சம் அமைதியா.
காசிநாதன் இழுத்துட்டு வாங்க. யார் அந்த பையன்?
சார், எங்களுக்கு ஹெச்ஆர்என்சி
யார் அந்த காசிநாதன்?
யார் அந்த அந்த பிரஷர் யாரு?
ஹெச்ஆர்என்சி
ஹெச்ஆர்என்சி அவங்க வர சொல்லுங்க சார்.
ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல்ல இருக்கு.
நான் நான் இங்கே இருக்கேன். இன்னைக்கு அவங்க வர்ற வர நான் போல.
அந்த சிவகுமார் யாரு சிவகுமார வர சொல்லுங்க.
வர சொல்லு.
நீங்க
சிவகுமார்
இங்க
அப்படி சொல்லுங்க. சிவகுமார் இங்கதான் இருக்கேன்.
நீங்க நீங்க சொல்லுங்க.
அவங்க சொல்றாங்க, நீங்க நாங்க வர முடியாது.
நாங்க வர முடியாது. ஊர் மக்கள் வர மாட்டோம்.
உள்ள வாப்பா, உள்ள போய் சொல்லு.
ஊர் யாரும் வரணும் அவசியம் இல்லை சார், அவங்கள வர சொல்லுங்க.
எங்க ஊரையே கேவலப்படுத்துறாங்க. போன்ல போட்டு
சார், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து பாலிடிக்ஸ்ல இருக்கேன்.
போன்ல போடுறத சொல்லணும்.
ஸ்டேட் செக்ரட்டரிலேருந்து ஆல் இந்தியா செக்ரட்டரி வரை என்ன நான் பல இஷ்யூஸ் பார்த்துருக்கேன்.
அசிங்கமா போன்ல
என்ன இந்த ஒன்றும் இல்லை சார், இந்த சேகர் பாபு என்ன ஏழரை நாட்டு சனின்னு சொன்னான்.
சார், ஒண்ணும்
ஆமா, ஒரு மந்திரிங்க, அவன் மந்திரியா இருக்க லாயக்கா அவன்?
இல்ல போன்ல போடுறத சொல்லணும்ப்பா.
அவன் சொல்றான், நீங்க ரெக்கார்ட் பண்ணி நீங்க போட்டுக்கங்க, அதை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை.
இருங்க, வர சொன்னாதானே
ஆமா, பேசுவாங்க சார். ரெக்கார்டு இருக்கு, ரெக்கார்டு இருக்கு,
எல்லாரும் சொன்னாதான். ஆமா,
வர சொல்லுங்க சார். நீங்க சொன்னா கேட்பாங்க.
ரெக்கார்டு இருக்கு. அதாவது என்ன ஏழரை சனின்னு சொன்னா இந்து விரோத தீய சக்தி ஒரு மந்திரி, அவனுக்கு நீங்க வந்தா சப்போர்ட் போடுவீங்கல்ல, போடுவீங்கல்ல?
யார் சொல்றது? நீங்களும் பின்னாடியே போனீங்கன்னா யார் சொல்றா சொல்லுங்க. போன்ல போட்டு அசிங்கம் சொல்லுங்க. ஆமா, என்ன வா வான்னு இழுக்கிறாங்க.
அவர் தான் ஊழல்.
இல்ல அவங்களுக்கு சொல்லணும், எங்களுக்கு தெரியாது.
அமைதி, அமைதி, அமைதி.
நேற்று எங்களை வந்து மரியாதை இல்லாம பேசினார். இவங்கெல்லாம் வந்தாங்க. அன்னைக்கு வந்து நாங்க வந்து பாத்துக்கிறோம்னு சொன்னாங்க. மறுபடியும் வந்து எங்களை மிரட்டுறாங்க.
ராத்திரி, இன்னைக்கு ராத்திரி கூட.
பதினோரு மணி வரைக்கும் எங்களை தூங்க விடல சார்.
இருங்க, நான் சொல்றேன் இப்ப. யாருங்க யாருங்க, நாலு பேரோ அஞ்சு பேரோ என்ன நீங்க போங்க.
டா, டா, வா, வா, போய், இரு பேசாம.
ஹெச்ஆர்என்சி சார் தான் பொறுப்பு உங்க பாதுகாப்புக்கு.
நான் போறது நான் பார்த்து நான் பார்த்துக்கிறேன். நானே இருந்தோட கூட்டு போயிரு.
அதனால நீங்க போங்க, அவங்கள்ட்ட இந்த ஆர்டியை காட்டுங்க. என்ன என்ன நாளைக்கு எனக்கு காட்டி விட்டு என் ஃபோன் போடுங்க.
காட்டியாச்சியா? நேத்து காட்டியாச்சியா? அவன் வந்து நாளைக்கு காட்ட போறா.
சரிங்க
நீங்க நாளைக்கு நான் மருதுபாண்டியர் இது ஜம்பூ தீப பிரகடனம், அப்புறம் எந்த இடத்துல பிரகடனம் பண்ணாரோ அங்கே போகிறேன். நான் மலைக்கோட்டையில் இருப்பேன். ஆனால் ஃபோன் எப்பவும் ஆனில் தான் இருக்கும்.
சரிங்க.
நீங்கள் அங்கே இருந்துங்க. நாம் அவங்களுக்கும் Giving long rope to hang himself சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். என்னன்னா குற்றவாளின்னு யாரை நினைக்கிறோமோ அவனுக்கு ச- கயிறு நீளமா விட்டு அவன் அதுலயே தொங்கட்டும். அதுக்கு நம்ம அறநிலைத்துறைக்கு நீங்க கொடுத்த ஆர்டிஐ பெட்டிஷன் படி வந்து இது கோவில் இதுல இல்லை, அதனால இனிமே நீங்க தயவு பண்ணி உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க. மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
அதுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுத்து நீங்க எழுதணும்.
இல்லைன்னா இந்த கோவில் கும்பாபிஷேகம் நம்ம தர்ணாவினால நடக்கும்.
ஓகே, நன்றி நன்றி.
ஆமாங்க,
நாங்க நாளைக்கு ஐயா உங்க பேச்சை கேட்டு நாளைக்கு வர்றோம். இனிமேல் நீங்க வரக்கூடாது. அவங்க அறநிலையத்துறை வந்து சொன்னாலும் நான் எங்க எங்களோட கோரிக்கை வைக்கிறோம்.
அவங்க வராம இருக்க முடியாது, அவங்க டியூட்டி அவங்க பார்க்கணும்.
இங்க இல்ல, காசிநாதன் ரெண்டு ரவுடி அனுப்பிச்சான்னா என்ன பண்றது?
அவங்க டியூட்டி அவங்க பார்க்கணும்.
அப்ப
அதெல்லாம் அனுப்புனா சார், நாலு ரவுடியா, நாலு ரவுடி அனுப்புனா
ஆமா, எல்லாம் அனுப்பியிருக்காங்க.
அனுப்புனாங்க சார், அதையும் செஞ்சாங்க.
சார். வந்து தூக்கிட்டு போ தூக்கிட்டு போறதுக்கு நாலு ரவுடி அனுப்புனா சார் காசிநாதன்.
ஜீப்ல பத்து போலீஸ் இந்த பையனை அரெஸ்ட் பண்ணி கையால ஒடிக்கிறதுக்கு நாங்க ஊர் மக்கள் நின்னு தடுத்து நிப்பாட்டணும்.
இவர நாலு ரவுடி அனுப்புனா சார்.
அந்த வீடியோ கூட வச்சிருக்கோம்.
இந்த இந்த டயத்துக்கு இந்த டயத்துக்கு நாலு ரவுடி அனுப்புனா, ஆ
மக்களுக்கு அரசாங்கம்
நானா சொல்லி கொடுக்கிறேன்.
வீடியோ அந்த இருக்குங்க ஐயா.
நாலு ரவுடி அனுப்புனா இந்த டயத்துக்கு வீடியோ காட்டுங்க, வீடியோ காட்டுங்க.
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
நாலு ரவுடி வந்தானுங்க,
இங்க பாருங்க, என்ன பொறுத்தவரை அறநிலைத்துறைங்கிறது ஹிந்து மதத்துக்கு
இந்த பாருங்க, நீங்களே பாருங்க.
நாலு ரவுடி வந்தானுங்க சார்.
எதிரான திருட்டுத்துறை.
அதை காட்டுப்பா.
அறநிலைத்துறைனா திருட்டுத்துறை. அதனால நான் அதுல வந்து எனக்கு முழு நம்பிக்கை அவன் நல்லவனே எனக்கு கிடையாது.
இல்ல, ஒரு தனிப்பட்ட ஒரு ஊரே நீங்க
ஏன்னா அல்லேலியா பாபுவே அல்லேலியா கோஷம் போட்டான். நம்ம முருகனுக்கு அரோகரா போடல, சாமியே சரணமையப்பா போடல. அவ்வளவு பெரிய ஹிந்து விரோதி. உங்க எல்லாரையும் தெரியும் எனக்கு.
ஒரு ஒரு தனிப்பட்ட நபர் இவ்வளவு பேர் இவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து இருக்கிறாங்க.
ஒரே நைட்ல இவரை தூக்கி கையால உடைச்சிட்டு போடுங்கன்னு இவங்க ரெண்டு பேரும் ஆர்டர்.
இங்க
காசிநாதன் இன்னொரு பையனும் ஜீப்போட எத்தனை போலீஸ் இத டீமே நாங்க மடக்கணும்.
காசிநாதனோட ஆள் அனுப்பியிருந்தாங்க சார், ஸ்பெஷல் டீம். அந்த பையனை
ஊரோட நிப்பாட்டணும்.
எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்கு. இப்ப nowadays everybody is a photographer.
Kasinathan team அனுப்பியிருக்காரு சார். காசிநாதன் அனுப்புனாரு,
காசிநாதன் அனுப்பிய டீம் இது.
காசிநாதன் டீம் சார்.
காசிநாதனுடைய குண்டர் டீம்.
காசிநாதன் அனுப்பிய டீம்.
யாருமே யூனிஃபார்ம் வரல.
ஆமா.